கடைசியா இந்த வீடியோவை எண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கான்செப்ட் பத்தி நம்ம பார்க்கலாம். அது ரெசிஸ்டன்ஸ். ஸோ ரெசிஸ்டன்ஸ்னா நம்மளுக்கு ஆல்ரெடி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அது கரண்ட்டை தடுக்கிற ஒரு சக்தி. ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு, ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். கண்டக்டர்ஸ், இன்சுலேட்டர்ஸ்னு பார்த்தோம்ல, காப்பர் மாதிரி மெட்டல்ஸ் கண்டக்டர்ஸ்லாம் ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அதனாலதான் அது ஈஸியா சார்ஜஸை பாஸ் பண்ண விடுது, ஈஸியா எலக்ட்ரிசிட்டியை கண்டக்ட் பண்ணுது. ஆனா இன்சுலேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டா, வுட், கிளாஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா அதோட ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப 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 ஜாஸ்தி இருக்கும். அதனால அது அவ்வளோ ஈஸியா கரண்ட்டை கண்டக்ட் பண்றது இல்லை, அலோவ் பண்றது இல்லை. ஸோ ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒரு தடுக்கிற ஒரு சக்தி தான். ரெசிஸ்டன்ஸ் அதிகமா இருந்துச்சுன்னா கரண்ட் அவ்வளோ வேகமா பாஸ் பண்ண முடியாது, சார்ஜஸ் அவ்வளோ வேகமா பாஸ் பண்ண முடியாது. இந்த ரெசிஸ்டன்ஸை மெஷர் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ற யூனிட், இதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஓம்னு தான் சொல்லுவோம். இது இந்த சயின்டிஸ்டோட ஞாபகமா ஓம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரெசிஸ்டன்ஸை மெஷர் பண்றதுக்கு 1 ஓம், 2 ஓம், 10 ஓம்ஸ் இந்த மாதிரி ஓம்ஸ்னு குறிப்போம். 1 ஓம் அப்படிங்கிறது என்ன, இப்போ ஒரு கண்டக்டர் இருக்கு, இதுக்கு 1 வோல்ட் வோல்டேஜ் அப்ளை பண்றோம். எந்த ரெசிஸ்டன்ஸ் 1 ஆம்பியர் கரண்ட்டை அலோவ் பண்ணுதோ அதுதான் 1 ஓம். 1 வோல்ட் கொடுக்கும்போது 1 ஆம்பியர் அலோவ் பண்ணக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் தான் 1 ஓம். ஸோ அதுதான் வந்து ஒரு யூனிட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் 1 ஓம். அதுக்கப்புறம் நம்ம அதை வச்சு 2 ohms, 3 ohms, 10 ஓம்ஸ்னு என்ன வேணா சொல்லிக்கலாம். எலக்ட்ரிசிட்டியோட பேசிக் கான்செப்ட்ஸ் நிறையாவே நம்ம இன் டீட்டெயில் எவ்வளோ விஷுவலைஸ் பண்ண முடியுமோ பார்த்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சு இல்ல வேற ஏதாவது தெரிஞ்சுக்க நீங்க விரும்புறீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.